வவுனியா குடியிருப்பை பிறப்பிடமாகவும் புளியம்குளம், குருமன்காடு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மார்க்கண்டு சொர்ணலட்சுமி அவர்கள் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு பர்வதம் தம்பதிகளின் அன்பு மகளும், கணபதி பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தபாற் சேவகர் கணபதி பிள்ளை மார்க்கண்டு அவர்களின் அன்பு மனைவியும், பாமதி, ரேவதி, சுகந்தி, தேவகி, வாசுகி, சியாமளா, நந்தினி ஆகியோரது பாசமிகு தாயாரும், வில்வராஜா, கிருஷ்ணமூர்த்தி, யோகேந்திரன், விக்னேஸ்வரன், மஹிந்தன், மணிவண்ணன் ஆகியோரது அன்பு மாமியும், அருந்ததி, ஆரூரன், திவ்யன், திவ்யா, வித்யா, அபிநயன், ஆரணி, சாரண்யா, சயானி, ஆரணன், வித்யாசாகர், ஆத்மிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஆதுல்யன், அஹரா, அகவன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.